இறைமொழி பேசுதே.
விவிலியம் காட்டும் வாழ்க்கை பாடம் நாள் 16. இன்றைய நாளில் விடுதலை பயண நூல் அதிகாரம் 1 முதல் 4 வரையிலான அதிகாரங்கள் எடுத்துரைக்கும் இறையியல் வாழ்க்கை பாடங்களை பற்றி கற்றுக்கொள்வோம். முதலாவது, அடக்குமுறையும் கடவுளின் திட்டமும். பார்வோன் இஸ்ரேல் மக்களை எல்லாம் அடக்கி அழிக்க முயன்றாலும் அவர்கள் மேலும் பெருகினார்கள். மனித அதிகாரம் அவர்களை அழிக்க நினைத்த இடத்திலேயே கடவுளினுடைய வாக்குறுதி வளர்ந்தது. நம்முடைய வாழ்க்கையில் அழுத்தங்களும் அநீதிகளும் அதிகரிக்கும் போது கடவுள் செயல்படவில்லையே என்று நினைக்கக்கூடாது. அடக்குமுறை கூட கடவுளினுடைய திட்டத்தை நிறுத்த முடியாது. சில நேரங்களில் அதுவே நம்முடைய வளர்ச்சிக்கான நிலமாகவும் மாறுகிறது என்பதுதான் இந்த முதல் அதிகாரம் நமக்கு கற்றுத்தருகின்றது. இரண்டாவது, கடவுள் மனிதனை மெதுவாக உருவாக்குகிறார். மோசேயினுடைய வாழ்க்கையில் அரண்மனையும் பாலைவனமும் இரண்டும் கடவுளினுடைய பயிற்சி பள்ளிகளாக மாறுகின்றன. அவசரமான செயல் அவரை தோல்வியடை செய்தாலும் கடவுள் அவரை நிராகரிக்கவே இல்லை. வாழ்க்கையில தோல்வி, தாமதம், ஒதுக்கப்பட்ட காலங்களில் வந்தாலும் அவை வீணானவை அல்ல. கடவுள் நம்ம தள்ளி வைத்த இடங்களிலேயே நம்ம உருவாக்குகிறாரு. தயார்காலம் இல்லாம விடுதலை பணி இல்லை என்பதுதான் இந்த இரண்டாம் அதிகாரம் நமக்கு கற்றுத்தருகின்றது. மூன்றாவது, இறங்கி வரும் கடவுள். எரிய முட்புதரை நடுவே கடவுள் தன்னை வெளிப்படுத்தி நான் இறங்கி வந்தேன் என்று அறிவிக்கிறாரு. அவர் தூரத்தில் இருந்து பார்ப்பவர் அல்ல, துன்புறக்கூடிய மக்களிடையே இறங்கி வரும் இறைவன். நாம தனிமையாகவும் மறக்கப்பட்டவர்களாகவும் உணரக்கூடிய தருணங்கள்ல கடவுள் நம்முடைய வேதனைகளையும் தேவைகளையும் காண்பவராகவும் கேட்பவராகவும் இருக்கிறாரு. சாதாரண வாழ்க்கை சூழல்களிலும் கடவுள் நம்மை அழைக்க முடியும். அவரை சந்திக்க உள்ளார்ந்த மாற்றம் அவசியம் என்பதுதான் மூன்றாம் அதிகாரம் நமக்கு கற்றுத்தருகின்றது. நான்காவது, பலவீனமான மனிதனும் கடவுளின் அழைப்பும். மோசே தன்னுடைய பலவீனங்களையும் பயங்களையும் முன்வைத்தாலும் கடவுள் அவரை தேர்ந்தெடுக்கிறாரு. ஆரோனை இணைத்து கொள்வதன் மூலம் விடுதலை ஒரு தனிநபரின் பணி அல்ல என்பது தெளிவாகிறது. நான் முடியாது என்ற எண்ணம் அழைப்பை ரத்து செய்யாது. கடவுள் எதிர்பார்ப்பது முழுமை அல்ல, கீழ்ப்படிதல். உதவி ஏற்றுக்கொள்வதும் பிறருடன் இணைந்து நடப்பதும் வாழ்க்கை ஞானமாகும் என்பதை தான் நான்காம் அதிகாரம் நமக்கு கற்றுத்தருகின்றது. இந்த அதிகாரங்கள் நமக்கு கற்றுத்தரக்கூடிய செய்திகள் ஒவ்வொன்றையும் நம் வாழ்வில் பயன்படுத்தி நம் வாழ்வை இனிதாக்குவோம். இந்த நாளை தொடர்வோம். நன்றி.